வணக்கம் வணக்கம் நண்பர்களே நான் உங்கள் அரேஸ் ராபி ஃப்ரம் மாஸ்டர் மைன்ஸ் இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய சுவாரஸ்யமான டாபிக் இரண்டாயிரத்தி முப்பத்தி ஒன்னில் முதல்வர் யார் ஆம் நண்பர்களே உள்ளாட்சி தேர்தல் முடிந்த நிலையில் மிகப்பெரிய ஆச்சரியத்தையும் மிகப்பெரிய சவாலையும் கொடுக்கக்கூடியதாக அமைந்துள்ளது அப்படி என்ன ஆச்சரியம் சவால் அப்படின்னு கேட்குறீங்களா ஆச்சரியம் அப்படின்னு சொல்கிறது வந்து நம்ம தளபதி விஜய் மக்கள் இயக்கம் இருக்குது பார்த்தீங்களா அவங்க ஜெயித்தது தான் அதே சமயத்தில் மிகப்பெரிய சவால் அப்படின்னா மிகப்பெரிய வெற்றியை குவித்த ஆளுங்கட்சி திமுகவிற்கு இது மிகப்பெரிய சவால் ஏன்னா ஜெயிச்சவங்கள எல்லாரையும் எந்த அளவுக்கு கண்ட்ரோலில் வச்சிருப்பாங்க எந்த அளவுக்கு நியாயமாகவும் நேர்மையாகவும் தங்கள் பணியை மக்கள் சேவையில் கண்டிப்பாக இருப்பார்களா அதில் ஈடுபடுவார்களா இதில் முதல்வர் எந்த அளவிற்கு அதில் கண்டிப்பாக செயல்படுத்தினால் மக்களிடையே போய் சேர்வார் அதாவது இந்த நேம் இருக்குது பார்த்தீங்களா ஒரு பிராண்ட் இமேஜ் திமுக கிடைச்சிருக்கு இந்த எலெக்ஷன்ல அது உள்ளாட்சி தேர்தலில் பிரதிபலிச்சது இது தக்க வச்சுப்பாங்களா இதுதான் மிகப்பெரிய சவால் இப்போ விஜயும் உதயநிதி ஏன் இங்கே போட்டிங்க முதல்வர் யார் அப்படின்னா கண்டிப்பாக விஜய்க்கு அரசியல் ஆசை இருக்குது அப்படின்றது முன்னாடியே நமக்கு தெரிந்த விஷயம்தான் இந்த உள்ளாட்சி தேர்தலில் அவங்க எடுத்த சீட்டு கண்டிப்பாக இது அவங்களுக்கே ஒரு உத்வேகத்தை கொடுத்துருக்கு அப்படின்னு தான் சொல்லலாம் ஏன்னா இது சாதாரண ஒரு சின்ன விளையாட்டு கிடையாதுங்க பல நாட்கள் பல வருடங்கள் இதற்காக உடைத்திருக்கிறார்கள் விஜய் மக்கள் இயக்கம் விஜய் உடைய ரசிகர்கள் அதை பற்றி தான் பார்க்க போகிறோம் அப்புறம் நீங்கள் இந்த ரஜ் ரஜினி கமல் விஜய் அப்படின்னு போய்ட்டு இருந்த லிஸ்ட்டில் கமல் சீமானை இவங்களை பற்றிலாம் விட்டுட்டிங்களேன்னு கேட்கலாம் அதையும் பார்த்துருவோம் வாங்க ஆம் நண்பர்களே அதாவது இந்த நம்ம ஆமக்கரி அம்மாவாசகம் சைமன் இருக்கார் பாருங்க அவர் இதுக்கு முன்னாடி எலெக்ஷன் சமயத்தில் ரஜினி கமல் யாருக்கும் அரசியல் அரசியலாசியை வரக்கூடாது அவன் உடனே அடிக்கிற அடியில் அப்படின்னு பேசினாப்புல அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த உள்ளாட்சி தேர்தலில் நம்ம விஜய் மக்கள் பக்கம் இருந்தாங்க அப்படின்னு தான் சொல்லணும் என்ன மக்கள் பக்கம் இருந்தாங்கன்னா உள்ளாட்சி தேர்தல் ரிசல்ட்ல சீமான் வாங்கின சீட்டை பார்த்த உடனே கிட்டத்தட்ட சானியை கிடச்சி அடிச்சாங்கன்னு தான் சொல்லலாம் ஏன்னா அந்த அளவுக்கு விஜய ரொம்ப பேசினார் ரசிகர்கள் ரொம்ப ஆவேசமாக இருந்தாங்க பொறுமையாக நிதானமாக இருந்து செருப்படி கொடுக்காத அடியாக கொடுத்துட்டாங்க இந்த உள்ளாட்சி தேர்தல்ன்றது ஒரு இண்டிவிஜுவல் பர்சனோட ஃபேஸ் வேல்யூ களத்தில் எந்த அளவுக்கு அவங்க இருக்கிறாங்க அப்படின்றது தான் அதில் வந்து விஜய் அவர்கள் தேர்ச்சி பெற்று விட்டார் இங்கே கோட்டை விட்டார் நமது ஆமக்கரி அம்மாவாசை ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த எலெக்ஷனில் வந்து கமலும் சீமான் அவர்களும் போட்டிக்கிட்டாங்க இவர்களை பற்றி சொல்லலையேன்னு கேட்டிங்கன்னா அண்ட் சீமான் பிக் பாஸ் அண்ட் ஸ்மால் பாஸ் த டூ ஜோக்கர்ஸ் இன் தமிழ்நாடு பாலிடிக்ஸ் அவங்க இது ரெண்டும் ஒரு மிகப்பெரிய கோமாளிகளாகவே இந்த எலக்ஷனோடு சரி சித்தரிக்கப்பட்டு விட்டார்கள் அடுத்த எலெக்ஷனில் காணாமல் போயிடுவாங்க இது தான் அதுக்கு அடுத்த எலெக்ஷன் என்ன நடக்க போது விஜய் அவர்களுடைய ஸ்ட்ராட்டஜி என்ன அவர் பின்னாடி யார் இருக்கிறாங்க அப்படின்றது எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா பார்ப்போம் கண்டிப்பாக இந்த காணொலியை ஸ்கிப் பண்ணாதீங்க விஜய பிடித்தவர்களுக்கு இது வேற லெவலில் இந்த வீடியோ உங்களுக்கு இருக்கும் எஸ் மைடியர் ஃப்ரெண்ட்ஸ் வாங்க சுவாரஸ்யமான கட்டத்துக்கு போவோம் ஆம் நண்பர்களே விஜயோட மாஸ்டர் பிளான் என்ன அவர் பின்னணியில் யார் இருக்கிறார் யார் இவரை இயக்குகிறார் அப்படின்னு கேட்டீங்கன்னா விஜய் பின்னாடி இருக்கக்கூடியவர் புசி என் ஆனந்த் என்பவர் இவர் யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா இவர் ஒரு ரியல் எஸ்டேட் பிசினஸ் செய்கிறவர் இவர் எந்த கட்சியை சார்ந்தவர் அப்படின்னு கேட்டீங்கன்னா காங்கிரஸ் கட்சியை சார்ந்தவர் புசி என்ற தொகுதியில வந்து இவர் பாண்டிச்சேரியில் அதாவது புதுச்சேரியில் நின்று ஒரு எம்எல்ஏவாக இருந்தார் அந்த இடத்துல இருக்கக்கூடிய மீனவ இளைஞர்கள் இளைஞர்கள் யார்னா நம்ம விஜயோட ரசிகர்கள் விஜயோட ரசிகர்கள் அப்படின்ற ஒரே காரணத்தினாலேயோ இல்லை இவருக்கு ஆதாயம் கிடைக்கும் அப்படின்னு காரணத்தினாலேயே தெரியல அவர்களை வைத்து அங்க இருக்கும் மக்களுக்கு பல உதவிகளை செய்தார் அவர்களை உபயோகப்படுத்தி கொண்டார் இந்த எல்லாமே வந்து விஜய்க்கு தெரிய வருது ரொம்ப ரொம்ப நல்ல நம்ம மக்கள் சேவை எல்லாம் நம்மளுடைய ரசிகர்களை வச்சு செய்கிறாரு அப்படின்னு ஒரு நல்ல அபிப்பிராயம் விஜய்க்கு இவரை பற்றி வருது அது மட்டும் இல்லாமல் ரியல் எஸ்டேட்டு இவருடைய பிரச்சனைகள் இதை எல்லாத்தையுமே வந்து விஜயோட பிரச்சனையை எல்லாத்தையுமே தீர்த்து வச்சாரு யாருன்னா இந்த புசியன் ஆனந்த் ஸோ புசியன் ஆனந்த் ஒன்ஸ் வந்து விஜயோட அபிப்ரா அபிப்பிராயம் படைத்தவர் அப்படின்ற மாதிரி அபிமானம் படித்தவர் அப்படின்ற மாதிரி ஒரு கண்ணோட்டத்தில் பார்க்கக்கூடிய நிலைக்கு வந்த பிறகு எஸ் கொஞ்சம் கொஞ்சமாக ஓரம் ஏன்னா அவர் பேசின பேச்செல்லாமே அப்படி ஏன்னா திடீர்னு தான் வந்து என் பையனால தான் ஜெயிச்சது அப்படின்னு சில விஷயங்கள் சொன்னது இதெல்லாமே வந்து விஜய முகம் சுழிக்க வைத்தது அது மட்டுமா இவ ரெண்டாயிரத்தி ஆறுலயே அரசியல் ஆசை வந்துடுச்சுங்க அரசியல் ஆசை வந்த உடனேயே வந்து முத அடி வாங்கிட்டாரு என்னென்னா அப்ப இருந்த திமுக ஆட்சியில வந்து இவர் என்ன பண்ணார் நம்ம விஜய்னா அப்படியே ரகசியமாக போய் சந்தித்த மாதிரி ராகுல் காந்தியை போய் சந்தித்தார் ஏன் அப்படின்னு பத்திரிகைகள்லாம் வந்து கேட்கும் போது எனக்கு காங்கிரஸ் கொள்கையெல்லாம் பிடிக்கிது அப்படின்னாரு ஏன் காங்கிரஸ் கொள்கையில் ஏதாவது ஒன்று சொல்லுங்க ஒன்னா பெக்க பெக்கன்னு முடிக்க எஸ்ஏஎஸ்சி காப்பாற்றி அவரை கூட்டிகிட்டு போயிட்டார் இது நடந்தது பத்து வருஷத்துக்கு முன்னாடி ஸோ இந்த பத்து வருஷத்து இடைப்பட்ட காலத்தில் எந்த அளவுக்கு அரசியல் முதிர்ச்சி பெற்றவராக இருக்கிறார் விஜய் அப்படின்றது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறி இந்த நடுவுல புசி என் ஆனந்த் இவருடைய அபிமானி அது மட்டும் இல்லாமல் ட்ரஸ்ட்ஃபுல் பெர்சன் அப்படின்னு சொல்லக்கூடிய மூல அந்த அளவுக்கு இருக்கக்கூடியவர் புசி என் ஆனந்த் கட்சி அப்படின்னு ஆரம்பிக்க போறோம் அப்படின்னும் பொழுது விஜய் மக்கள் இயக்கத்தை எந்த அளவுக்கு அவர் கொண்டு வரார்னா தனி தனி டிபார்ட்மெண்டா வச்சு எல்லாத்தையுமே செயல்பட்டு இருக்கிறார் இதை பற்றி ஒரு தனி காணொலியில கண்டிப்பாக பார்ப்போம் ஆம் நண்பர்களே அடுத்து பார்த்தீங்கன்னா டைம் டு லீடு இந்த பிரச்சனை வந்து வேறு லெவலில் இருந்தது நம்ம மறைந்த முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அவர்கள் பிரியடில் இந்த படத்தில் வந்து டைம் டு லீடுன்னு போட்ட ஒரு வார்த்தை எஸ் ஏ சந்திரசேகர் வேற எங்களால் தான் அதிமுக ஜெயிச்சுது அப்படின்னு சொன்னது இது எல்லாத்துக்கும் வச்ச ஆப்பு மாதிரி ஆச்சு தொடர்ந்து விஜய் தன்னுடைய படங்களுக்கு ஏகப்பட்ட பிரச்சனைகள் சந்திக்க நேரிட்டது ஓட வேண்டிய படம் தலைவா தலைவா இந்த காரணத்தினால் அப்படியே ட்ராப் ஆச்சு படம் அந்த அளவுக்கு சரியாக போக முடியாமல் போச்சு அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம சித்தப்பூவும் பெரியப்பூவும் வந்தாங்க இவங்க ஆட்சியில் வந்து கிட்டத்தட்ட ஒரு பல துன்பங்களுக்கு நேரிட்டார் நம்ம விஜய் ஏன்னா யார் யாருக்கிட்ட என்னென்ன வேலை கொடுக்கணும் எந்தெந்த பதவியை கொடுக்கணும் எந்த நாற்காலியை கொடுக்கணும் இப்படின்னு ஒரு பேச்சு பேசினார் அதுக்காக ஐடி ரைடு இந்த ஐடி ரைடு மூலமாக என்ன நடந்தது அப்படின்னா விஜய் அடுத்த பரிணாமத்துக்கு காலடி வச்சுட்டாருன்னு தான் சொல்லணும் இந்த எலெக்ஷனில் வைக்க போகிறோம் ஆப்புன்னு முடிவு பண்ணிட்டாரு அதுதான் ஒரு வேளை வந்து சைக்கிளில் வந்ததெல்லாம் வந்து கருப்பு சிவப்பு மாஸ்க் போட்டது கருப்பு சிவப்புன்னு இப்படி எகப்பட்ட விஷயங்கள் வந்து மீடியாக்கள் மூலமாக தெரிக்க விட்டாங்க மாஸ்டர் படத்தில் நெய்வேலியில் அதாவது மின்சாரம் மாதிரி பாஞ்சிச்சு இந்த படத்தோட ஸ்டில்லு கடைசியாக வந்து கொடுத்தது வந்து அப்போ தான் விஜய் யார் அப்படின்னு சொல்ல போகிறாருன்றது மறைமுகமாகவே தெரிஞ்சதுன்னு சொல்லலாம் அவர் அந்த வண்டி மேலே ஏறி நின்று ஒரு செல்ஃபி எடுத்த காட்சி அது வைரலாக போனட்டும் இல்லாமல் உள்ளாட்சி தேர்தலில் வச்ச ஆப்பு அப்படின்னு தான் ஏன்னா விஜய் அவர்கள் அடுத்த முதல்வரா அப்படின்ற அளவுக்கு கொண்டு போனது இந்த உள்ளாட்சி தேர்தல் முடிவுகள் ஆம் நண்பர்களே இது விஜய் அவர்களுக்கு கிடைத்த ஒரு மாபெரும் வெற்றி அப்படின்னே சொல்லலாம் மனுஷன் எல்லாருக்கும் ஆசை என்பது இருக்கும் வளர்ச்சி என்பது அந்த வளர்ச்சியை படியில் உபயோகப்படுத்துகிறாங்களா அப்படின்றது தான் முக்கியம் எம்ஜிஆர் வந்தார்னா எம்ஜிஆர் படத்தில் நடிக்கிறதுக்கு இருக்கும் இருக்கும்போது கட்சியில் களப்பணியில் களத்தில் இருந்து வேலை பார்த்தவர் பல விஷயங்கள் அறிந்தவர் ஸோ விஜய் அவர்கள் இந்த பத்து ஆண்டு காலம் நான் சொன்னது இந்த இரண்டாயிரத்தி முப்பத்தி ஒன்று தான் வேற லெவலில் இருக்க போது அப்படின்னு சொன்னேன் ஸோ சின்ன வயசுலேருந்து நடிக்க வந்தவர் அப்புறம் அப்பாவன் வழிகாட்டி துப்பாக்கிக்கு அப்புறம் அவருடைய படம் இந்த துப்பாக்கி பீஸ்ட்டு இவர் எங்கே கொண்டு போய் வைக்கப்போகுது அப்படின்றது தான் அடுத்து எல்லாருக்கும் ஒரு மிகப்பெரிய ஆச்சரியத்தையும் கேள்விக்குறியாகவே இருக்கு நண்பர்களே விஜய் என்பவர் விஜய்காந்தா ரஜினிகாந்தா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இவர் விஜயகாந்தாவும் கிடையாது ரஜினிகாந்தாவும் கிடையாது ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா விஜயகாந்த் உடனே உடனேயே டென்ஷன் ஆகக்கூடியவர் டாய் ஊவின்னு கத்தி சட்டசபையிலேயே வந்து தூக்கி அடிச்சுடுவோம் பாரு அப்படின்லாம் பேசுறவர் ரஜினிகாந்த் இருக்கார்ல அவர் எதையுமே வந்து தீர்க்காதமாக அப்படியே ஒரு முடிவை எடுத்தோன்னா நிற்க மாட்டாரு அது மட்டும் இல்லாமல் அரசியல் ஆசையே இல்லாதவர் அவருக்கு ஆசை இருந்திருந்தால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தாறு தொண்ணூத்தெட்டுலேயே வந்து அவர் வந்து சீ இருக்கலாம் ஆனால் நழுவ விட்டு விட்டார் விஜயகாந்த் அவர்கள் தன்னுடைய உடல்நிலை அற்றும் அவருடைய பேச்சு மட்டுமே தான் அவரை இந்த பதவிக்கு வர முடியாமல் போயிடுச்சு இதுல விஜய் பாத்தீங்கன்னா பொறுமையும் நிதானமும் ரசிகர் பட்டாளமும் ரஜினியை போன்று இருப்பதன் காரணத்தினால் இவர் லெவலே வேற அப்படின்னு தான் சொல்லலாம் ஆனா இவர் அடுத்த எம்ஜிஆர் கேட்டீங்கன்னா கண்டிப்பாக வந்து இந்த பத்து வருஷத்தில் அவர் எடுக்கக்கூடிய இந்த அப்பன்டீஸ் ட்ரைனிங் இந்த ட்ரைனிங்கில் எந்த அளவுக்கு இவர் தன்னை ஆயத்தப்படுத்திக்கிறாரோ அதை பொறுத்து தான் விஜய் அவர்கள் அடுத்த முதல்வர் ஆவதற்கு எந்த அளவிற்கு பாசிபிலிட்டிஸ் இருக்கு அப்படின்னு தெரிய வரும் எஸ் மை டியர் ஃப்ரெண்ட்ஸ் விஜய் அடுத்த முதல்வரா அப்படின்றது வந்து இன்னும் கொஞ்சம் பல விஷயங்கள் தேர்ந்தெடுத்து ஏன்னா ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்லாம் திறந்துருக்காங்களா புஷி என் ஆனந்த் எப்படி ஒர்க் அவுட் பண்ணுறாருன்னா ஒவ்வொரு தொகுதியிலையும் விஜய் மக்கள் இயக்கம் வந்து டிபார்ட்மெண்ட் வைஸாக இருந்து அவங்கவுங்களுக்கு உள்ள தேவைகள் விலையில்லா பொருட்கள் விலையில்லா சாப்பாடு அப்படின்லாம் கூட அதாவது அம்மா உணவகம் மாதிரி காசு இல்லாமல் சாப்பாடு சாப்பிட்டு போகலாம் அப்படின்ற மாதிரிலாம் திறந்துருக்காங்க இது எல்லாமே இன்னும் இருக்குது சோஷியல் மீடியாவில் அந்த அளவுக்கு வைரல் ஆகலை ஸோ விஜய் அவர்கள் மறைமுகமாக மக்களுக்கும் சரி தேவைப்பட்டு அவரிடம் வருபவர்களுக்கும் சரி பல விஷயங்கள் செய்து கொண்டுதான் இருக்கிறார் விஜய் அடுத்த முதல்வரா இவர் நகர்த்தும் ஒவ்வொரு காய் பற்றி அடுத்து என்னென்ன நடவடிக்கை எடுக்கிறார் அப்படின்றத அடுத்த காணொலியில விழாவா பார்ப்போம் எஸ் மை டியர் ஃப்ரெண்ட்ஸ் தேங்க்யூ ஃபார் வாட்சிங் திஸ் வீடியோ ஸ்டே வித் ஆம் நண்பர்களே இந்த காணொளியை பார்த்தமைக்கு நன்றி நீங்கள் உங்களுடைய சப்போர்ட்டை கொடுக்கணுன்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுறதும் லைக் பண்ணுறதில் மட்டும்தான் இருக்கிறது ஓகே மைடியா ஃப்ரெண்ட்ஸ் தேங்க் யூ பாய்